விவரங்களை நமது செய்தியாளர் மாதையன் வழங்க கேட்கலாம். மாதையன், வணக்கம். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 2000 கன அடியாக அதிகரித்திருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். தொடர்ந்து காவேரி நீர்பிடிப்பு பகுதியில 2 நாட்களாக கனமழை பெய்து வருவதால ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. காவேரி நீர்பிடிப்பு பகுதி கர்நாடகா, கேரளா மாநிலத்துல தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால கர்நாடக அரசு வந்து பாத்தீங்கன்னா 1900 கனஅடி தண்ணீரை திறந்துள்ளது. இந்த தண்ணீரானது நேற்று ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து 200 கனஅடியாக இருந்த நீர்வரத்து தற்போது படிப்படியாக அதிகரித்து இன்று காலை தமிழக எல்லைப்பகுதி பிலிகுண்டுக்கு 2000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. ஒகேனக்கல் பகுதியில வறண்டு போயிருந்த கடந்த 6 மாதமாகவே நீர்வரத்து இல்லாத வறண்டு போயிருந்த நிலையில தற்போது தண்ணீர் வரத்து தற்போது அதிகரித்துள்ளது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்று மாலைக்குள் மேட்டூரை சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மோகன்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாதையன்.